வணக்கம் ப்ரோ.
சொல்லுங்கள் சொல்லுங்க ஜி.
உங்கள் பேர் ப்ரோ?
என்னோட பேர் வந்து பரத்.
பரத். ஊர்?
ஊர் நம்ம வந்து இங்கே ரெட்டிஸ் பக்கத்தில், இங்கே வந்து வேளச்சேரியில் இருக்கோம். மாமியார் வீட்டில் இருந்து வேலை பார்க்குறோம். சொல்லுங்கள்.
என்ன வேலை ப்ரோ பார்த்துட்ருக்கீங்க?
என்ன பார்த்தா தெரியல, ஸ்விக்கி தான் ஓட்டிகிட்டு இருக்கோம்.
அப்படின்னா என்னது? நாங்கள் ஊர் வந்து திருநெல்வேலி ப்ரோ.
ஸ்விக்கியா
எங்களுக்கெல்லாம் அந்த சைட்லாம் இது கிடையாது.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீட்டில் இருந்து இப்போ மல்லிகை, நான் வந்து ஸ்விக்கியில் வந்து இன்ஸ்டாமார்ட் ஓட்டிட்டு இருக்கேன். இன்ஸ்டாமார்ட்னா இந்த மல்லிகை சாமான், சர்க்கரை, பருப்பு, கறி, மீன், இதெல்லாம் வந்து வீட்டில் இருந்து அவங்க ஆர்டர் போடுறாங்கல்ல, அவங்க வந்து வீட்டை தேடி நம்ம எடுத்துமே கொடுக்க வரோம்.
ஆ ஆ ஆமாம்.
இதை கொடுக்க
இதுக்கு ஒரு ஒரு நாளைக்கு வருமானம்னா எப்படி ப்ரோ வரும்?
ஒரு நாளைக்கு வருமானன்றப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே சொல்லலாம் மூணாயிரம் சம்பாதிக்கிறனால மேக்ஸிமம் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா ரெண்டாயிரத்தி இரநூறுவா சம்பாதிக்க ஒரு பதினாறு மணி நேரம் எஃபெக்ட் போடணும்.
பதினாறு மணி நேரம்.
சத்தியமான உண்மை இது. எல்லாம் சொல்லுவாங்க இல்லை ஜி, எல்லாம் சம் பதினாறு மணி நேரம் நீ வேலை செய்யணும், லாகின் ஹவர்ஸ் இருக்கணும்.
பதினாறு மணி நேரம் உழைச்சாக்கா?
ஆமாம், இந்த ரெண்டாயிரத்தி நூறுரூவா, இந்த ரெண்டாயிரத்தி நூறுரூவாவும் உங்களுக்கு ஒழுங்காக கிடைக்குமா? அதெல்லாம் ரெண்டாயிரத்தி நூறுரூவாலாம் கிடைக்காது.
ஆ
நம்மளுடைய இதர செலவுகள் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு நாளைக்கு பெட்ரோலுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு ஆர்டர்னா அந்த நாற்பத்தி மூணு ஆர்டருக்கு பெட்ரோலுக்கு மட்டுமே ஒரு ஐநூறுரூவா போயிடும்.
ஐநூறுரூவா போச்சுன்னா அதில் என்ன தான் கிடைக்கும் சொல்லுங்கள்?
ஆயிரரூவா இருக்குது, ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கா மாதம், அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா கஷ்டம்.
ஆயிரத்தி
அதுலேயே திருப்பி திருப்பி என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி வண்டி எங்கே பஞ்சர் ஆகணும்னு தெரியாது.
அஞ்சு ரூபா ஆயிரும்.
பஞ்சர் ஆகும், என்ன வேணாலும் ஃபால்ட் வரலாம், போலீஸ் முடிக்கலாம், என்ன வேணாலும் ஆகலாம். அந்த இடத்துல எப்படி பார்த்தாலும் நம்ம சாப்பிடணும் தனிப்பட்ட விஷயத்தில். இப்போ நான் ஃபேமிலியாக இருக்கிறதா எனக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ நான் இதே ஒரு பேச்சுலராக இருக்கிறப்ப நான் சாப்பிடணும், மூணு வேளை நான் சாப்பிடணும். என்னால் நான் உட்காந்துட்டு நான் ஆறு மணி பதினாறு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு வந்து என்னால் ரூமில் உட்காந்து சமைக்க முடியாது. அதுக்கான டைம் எனக்கு இருக்காது. அப்போது நான் ஒரு வேலைக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு சாம்பார் ஒரு ஐம்பது ரூபான்னு வச்சுங்களேன், அதுக்குன்னு ஒரு இரநூறுவா போய்டும், சாப்பாட்டுக்குன்னு இரநூறுவா போய்டும்.
ம் ம்
புரியுதா? அப்புறம் எனக்கு ஒரு நாளைக்கு என்ன மிஞ்சி போனால் ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி இரநூறுவா மிஞ்சி.
ஆ புரியுது.
இந்த ஆயிரத்தி இரநூறுவா வீட்டு வாடகை. இப்போ நான் பசங்க கூட இருக்கிறதால எனக்கு பெருசாக தெரியாது இப்போ இருக்கிறவங்களுக்கு.
அப்போ ஏ
இப்போ நான் தனியாக இருக்கணும்னா ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா வீட்டு வாடகை. சென்னையில் பேசிக் ஏழாயிரம் எட்டாயிரம் இருந்தால் தான் ஒரு சின்ன ஒரு ஒரு ரூம் ஆச்சு கிடைக்கும்.
இப்போ நீங்கள் மாதத்துக்கு முப்பது நாள், ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூவா சம்பாதிச்சீங்கன்னா அறுபதாயிரரூவா சம்பாதிக்கிறீங்க.
ம் ம் அறுபதாயிரம் கணக்கு போடுங்க. ஆ சரி, கணக்கு போடுங்க.
அறுபதாயிரம் ரூபாயில பத்தாயிரரூவா வீட்டு வாடகை,
பத்தாயிரரூவா. ஆ சரி, ஏழாயிரரூவான்னு வச்சுங்க, பத்தாயிரம் ஏழாயிரரூவா. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா போடுங்க பெட்ரோலுக்கு. வண்டி
மூவஞ்சு பதினஞ்சாயிரரூவா பெட்ரோலுக்கு.
இருபத்தஞ்சாயிரம் காலி ஆயிடுச்சு.
அடுத்து வண்டிக்குன்னு செலவுன்னு பார்த்தீங்கன்னா
இப்போ வண்டி தேய்மானம் இருக்குல்ல, இப்போ வந்து மூணாயிரம் கிலோமீட்டர் போனாலும் சர்வீஸ் ஆகும். நீ ஒரு மூணாயிரம் கிலோமீட்டர் மூணு மாதத்தில் ஒரு மாதத்துலேயே ஓட்டிடலாம்.
ஒரு மாதத்துலேயே
ஒரு மாதத்தில் அதிகபட்சம் அது ஒரு மாதத்துக்கு அதிகமாக அதுக்கு மேலேயே வரும்.
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓட்டுவீங்க?
ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலுமே முந்நூறு கிலோமீட்டர் மேலே தான் ஓட்டுவோம். இப்போ நாங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் இருக்கிறதால நீ ஃபுட்டாக இருந்தானா அவன் உனக்கு வந்து அது வேறு மாதிரி ஆகும். அவன் பத்து கிலோமீட்டர் அடிப்பான், இருபது கிலோமீட்டர் அடிப்பான்.
இப்போ நாங்கள் வேலை செய்யறதுக்கு கரெக்டான ஊதியம் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா அது இல்லை, சத்தியமாக கிடையாது.
இல்ல.
ஏன்னா வந்து இப்போ பதினாறு இப்போ வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் நீங்கள் போகிறேன்னு வச்சுங்களேன், அந்த ஏழு கிலோமீட்டருக்கு மொத்தமே உங்களுக்கு எழுபது ரூபா கொடுப்பான். நீங்கள் பத்து ரூபான்னு போக முடியாது. திருப்பி அங்கே ரிட்டன் எங்களை பொறுத்த வரைக்கும் ஃபுட்டுக்கு வந்து ரிட்டன் ஆர்டர் எங்களுக்கு கிடையாது. ரிட்டன் ஆர்டர்லாம் திருப்பி நாங்கள் எம்டி அந்த ஸ்டோருக்கு வந்து திருப்பி அந்த ஆர்டர் எடுத்து திருப்பி நாங்கள் திருப்பி அதை ஏழு கிலோமீட்டர் போட்டோம்னா ஒரு கிலோமீட்டருக்கு அஞ்சு ரூபா எங்களுக்கு கணக்கு.
அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா தான் கணக்கு.
இப்போ இதனால் இந்த இப்போ நம்ம ஊர் சைடு இருந்தாலும் இங்கே வந்து வேலை பார்க்கலாமா, பார்க்கக்கூடாதா?
பா பார்க்கலாம் ஜி. நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் கடின உழைப்பு இதெல்லாம் க கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா அடுத்த மூணு வருஷம் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும், பெட்டில் தான் இருக்கணும்.
இதை பார்த்தா உடம்பு போகும் தானே?
இதெல்லாம் உட்கார முடியாது. நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து ஓட்டுறப்ப உட்காரவே முடியாது உங்களால். சீட்டில் உட்காந்து ஓட்ட முடியாது. பின்னாடிலாம் எரியும், சத்தியமாக ஓட்ட முடியாது. அது பழக்கமாகவே உங்களுக்கு ஒரு மாதம் ஆகும் பின்னாடி அந்த எரிச்சல் இல்லாமல் இருக்குது.
அவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ தான் ஜி ஒரு மூணு நாலு மாதமாக இதில் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? இதுக்கும் இப்போ பண்ணுறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
இதுக்கு முன்னாடி ஒரு பிஸ்னஸ் பண்ணேன். இப்போ பண்ணுறது அது லாஸ் ஆகிட்டதால இப்போ உட்காந்து அந்த கடன் கடன்காரனுக்காக இது ஓட்ட வேண்டியதாக இருக்குது. தூக்கம் இல்லாமல் வேறு எதுலேயும் வந்து இப்போ பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே வேலை இருக்காதுல்ல. இதில் வந்து நம்ம உட்காந்து ஓட்டுறோம். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உட்காந்து ஓட்டுறோம். பதினாறு மணி நேரம் பல்ல கடிச்சிட்டு வேலை செய்கிறோம்.
காலைல எத்தனை மணிக்கு வருவீங்க?
நான் அஞ்சரை மணிக்கெலாம் வந்துடுவேன்.
அஞ்சரை மணிலேருந்து எவ்வளோ நேரம் ஓட்டுவீங்க?
அஞ்சரை மணிலேருந்து சாயங்காலம் நைட்டு பத்து மணி வரைக்கும் ஓட்டுவேன்.
தூக்கம் போய்
தூக்கம் போயிடும், சாப்பாட்டுக்கு கூட டைம் இருக்காது. நம்மளாம் இதில் நிறைய இருக்குது. நீங்கள் ஒரு ஆர்டருக்கு மேலே இன்னொரு ஆர்டர் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக இந்த இன்சென்டிவ்னு ஒன்று இருக்கும். அந்த இன்சென்டிவ் அவன் எடுத்துருவான். அவன் இப்போ நாற்பத்தி மூணு ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா கொடுத்தா நாங்கள் என்ன அவர் கொடுக்க மாட்டேனே.
இன்சென்டிவ்னா எப்படியும் ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு ஐயாயிரரூவா கொடுப்பாங்களா? எவ்வளோ தராங்க?
இப்போ நாற்பத்தி மூணு ஆர்டர் ஓட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறுவான்னு வருதுன்னு வச்சுங்க. ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுவா வருது. அதில் இன்சென்டிவ்னு சொல்லிட்டு இத்தனை ஆர்டர் நீங்கள் ஓட்டி முடிச்சுன்னு ஒரு ஏழ்நூறுவா கொடுப்பான்.
எழுநூறு.
அதெல்லாம் சேர்த்து தான் அந்த ரெண்டாயிரத்தி நூறுரூவா. அதில் விஷயம் என்னன்னா, ஒரு ஆர்டருக்கு மேலே நீங்கள் ரிஜெக்ட் பண்ணணும். ரிஜெக்ட் பண்ணலாம், ஒரு ஆர்டர் பண்ணலாம். ஏன்னா இப்போ ஒரு நாலஞ்சு ஆர்டர் இப்போ லாங்கே போகிறேன்னு வச்சுங்களேன், நம்ம ஆர்டர் பேஸ் நாற்பத்தி மூணு பார்க்க முடியாது.
ஆ ஆ
அப்போ பேசிக்காக நம்ம ஒரு ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணுவோம். அது என்ன ஆகும்னா நம்மளுக்கு சில டைம் வந்து ஃபோன் ஹேங் ஆகிடும், ஒருவேளை டிராஃபிக்கில் மாட்டிப்போம், ஃபோன் அட்டன் பண்ண முடியாது. ரெண்டாவது ஆர்டர் அப்படி ஆயிடுச்சுன்னா நம்ம அதை பார்க்க மாட்டோம். அந்த இன்சென்டிவே கிடையாது. நீ பதினாறு மணி நேரம் உழைச்சாலும் உனக்கு அந்த ஆயிரத்தி இரநூறுவா தான் சம்பளம். இது நிறைய இருக்குது அந்த மாதிரிலாம். நீ கஸ்டமர் கால் பண்ணால் அவங்க எதுவுமே இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் மோசடி வேறு பண்ணுறாங்க. இப்போ கஸ்டமர் எங்ககிட்ட வந்து பொருள் வாங்கிடுவாங்க.
மோசடின்னா?
பொருள் வாங்கிட்டு அவங்க என்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அவங்க ஸ்விக்கி பார்ட்னர் எங்களுக்கு பொருள் கொடுக்குன்னு சொல்லிட்டு அந்த பொருளையும் எடுத்துருவாங்க.
ஆ ஆ.
அதுக்கான காசையும் அவங்க வாங்கிடுவாங்க. கிட்டத்தட்ட அது மூணாயிரம் ரூபான்னு பொருள் வச்சுக்க, அந்த மூணாயிரம் ரூபா அவன் ஸ்விக்கிக்காரர் வந்து எங்களுக்கு கேட்க மாட்டான். ஸ்ட்ரைட்டாக எங்கள் சம்பளத்தில் கை வச்சிருவான், நீங்கள் கொடுக்கலன்ட்டு. மூணாயிரம் ரூபா ஏமாத்திடுவாங்க. நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஐடி லாக் பண்ணுறாங்க, ஓட்ட முடியாது.
அவ்வளோ பிரச்சனையும் என்னென்ன
இவ்வளோ மோசடி பண்ணுறாங்க. இதில் வந்து நாங்கள் வெளியே வந்து சொன்னாச்சு அதெல்லாம் போய் பண்ணோம். ஆனால் உட்காந்து ஓட்டுறவங்க தான் தெரியும் அதெல்லாம். அப்படிலாம் ஏமாத்துறாங்க. என் கூட வேலை செய்கிறவங்க எத்தனையோ பேருக்கு ஆயிருக்கு அப்படி.
உங்க நண்பர்கள்லாம் இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா? இப்போ இல்லை ரெஸ்ட் டயத்தில் இருக்கிறாங்களா?
ஏன் எல்லாருமே ஓட்டிகிட்டு இருக்காங்க. என்னால் முடியல, அதனால் நான் அதுக்கு வந்துட்டேன்.
முடியல.
முடியல, சத்தியமாக முடியல. இன்னொரு பக்கம் குடும்பத்தை நினச்சி பார்க்குறப்ப ஓட்டி ஆகணும். அப்படிதான் ஓட்டிட்டு தானே இருக்கோம். பிடிக்கல, வேலை சுத்தமாக பிடிக்கல. ஆனால் இருந்தாலும் ஓட்டி ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இதை நம்ம எடுத்து நம்ம பேசுகிறப்போ நாங்கள் வந்து எங்களுடைய டிஎல் கிட்ட நாங்கள் பேசுகிறோம், எங்களை வந்து காசு கம்மியாக இருக்குது, நீங்கள் நீங்கள் எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க, இருக்கிற காசு கூட கம்மி பண்ணிட்டாங்க, ஏன் பண்ணுறேன்னு கேட்குறப்ப நாங்கள் சார் இந்த மாதிரி ஸ்ட்ரைக், யார் ஸ்ட்ரைக் பண்ணாலும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுப்போம், ஐடியா வந்து டெர்மினேட் பண்ணுறோம், இனிமேட்டு ஓட்டவே முடியாது. அந்த பயத்தை வேறு காமிக்கிறாங்க. கேள்வியும் கேட்க முடியலைங்க, எதுவுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். என்ன இதை யார் கேள்வி கேட்டாலுமே ஐடி லாக் பண்ணி நீங்கள் வாழ்நாள் திருப்பி சுகியே ஓட்ட முடியாது.
அவ்வளோதான்.
ஒருவேளை சுகிக்காரன் கரெக்டாக அவங்க வந்து காசு கொடுக்குறாங்களா, கீழே இருக்கிறவங்க எங்களை ஏமாத்துறாங்களா எங்களுக்கு தெரியல. ஏன்னா எங்களை ஒரு ஒரு ஜோனுக்குமே ஒருத்தர் ஒருத்தர் காசு அதிகமாக இருக்குது.
சரி, இந்த அப்போது பார்க்கலாம்.
சரி,
சீக்கிரம் மிக விரைவில் தெரியும் எப்படி யார் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக இது ஒரு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். ஏன்னா நாங்கள் வேலை செய்யறதுக்கான கா இப்போ பதினாறு மணி நேரம் வேலை செஞ்சோம்னா அதுக்கேற்ற காசு
பதினாறு மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா உங்களுக்கு எப்படியும் ஒரு நாலாயிரரூவா வரணும்.
நாலாயிரம் ரூபா. நாங்கள் எங்களுக்கு பெட்ரோல் போக ரெண்டாயிரம் கிடைச்சாலே போகுமே,
ரெண்டாயிரரூவா கிடச்சா போதும்.
உங்களுக்கு கிடைக்காது. அதான விஷயம். எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே கிடையாது. அதான் போனால் காசு. இதில் வந்து நம்ம டிராஃபிக் லேட் ஆகிடும், கஸ்டமர் கால் பண்ணுவாங்க, நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க, அவங்களாம் நம்ம சொல்ல முடியாது. நம்ம ரீசன் சொன்னோம்னா அவங்க நம்ம ஐடி மேலே ரிப்போர்ட் பண்ணிட்டா ஐ அதுவும் நம்மளுக்கு பிரச்சனை ஆகிடும். எதுவுமே பேச முடியாது. இல்லை
இருந்தாலும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம்.
ஆமாம், உழைச்சா உழைக்க வேண்டிய நிலமை தாண்டி அந்த உழைக்கிறதுக்கான ஊதியம் இல்லை. அதான் பெரிய ஒரு மனசில் வந்து சங்கட்டமாக இருக்குது.
சரி, ஓகே ப்ரோ. மிக்க நன்றி ப்ரோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் இதுக்கான சொல்யூஷன் கிடைச்சா கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். இதை பார்த்து யாருன்னா மாறுறாங்களா, எதுனா ஜோன் மாறுறாங்க.
ஓகே, நன்றி ப்ரோ. நன்றி ப்ரோ. நன்றி.
நன்றி நன்றி.